Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துலையும் பயங்கர டென்ஷன்லையும் வந்து இருக்காங்க நம்ம யமுனா. மாமாவுக்கு எவ்வளோ சொன்னாலும் அக்கா மேலே அந்த அளவுக்கு அன்பு பாசமாக இருக்கிறதுனால தான் அவர் வந்து அக்கா மேலே இவ்வளோ நம்பிக்கையாக பேசுகிறாங்க. ஆனால் இதை புரிஞ்சுக்காம அவ இருக்கா. எனக்கெல்லாம் தெரியாது, நான் எப்படியாவது காவேரி கிட்ட பேசி புரிய வைக்கணும். அவளுக்கு நடந்த இன்சிடென்ட் மாமா எப்படி அவ மேலே அவ்வளோ நம்பிக்கையாக இருக்காங்க, இந்த விஷயம் எல்லாமே நான் அவளுக்கு சொல்லி புரிய வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம யமுனா முடிவு பண்ணுறாங்க. காவேரிக்கு உடனே கால் பண்றாங்க. காவேரி போனை அட்டன் பண்றாங்க. என்ன விஷயம், என்ன மறுபடியும் என்ன கோவப்படுத்தணுமா சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்புறம் வேற என்ன, எதுக்காக சும்மா தேவையில்லாம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கர வருத்தத்துல வந்து இருக்காங்க நம்ம காவேரி. யமுனா வந்து உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என்கிட்ட பேசுறதுக்கு என்ன முக்கியமான விஷயம் இருக்கு, நீ ஒன்றும் என்கிட்ட பேச தேவையில்ல, எனக்கும் உன்கிட்ட பேசணுன்றதெல்லாம் ஆசை கிடையாது, உன்கிட்ட நான் பேசுறதுக்கான காரணம் வந்து முக்கியமா விஜய் மாமா தான், விஜய் மாமாக்காக தான் நான் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், பேச முடியுமா முடியாதான்னு சொல்லி கேட்குறாங்க. சரி எங்கே வரணும்னு சொல்லுன்றாங்க. அட்லீஸ்ட் அதாவது கேட்டியே, நாங்கள் பாரு பக்கத்தில் இருக்க காஃபி ஷாப்புக்கு நான் இன்னும் 5 நிமிஷத்தில் அங்கே போயிடுவேன், நீயும் வரணும், கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.